Vijay அவர்கள் வந்து ஸ்டாலின் uncle அப்படின்னு சொன்னதுலதான் டிஎம்கேல உள்ளவங்க எல்லாம் ட்ரிகர் ஆயிட்டாங்க.
சார் நியாயம் இல்லை சார். நீங்கள் நல்லா பாருங்க சார். ஒரு தடவை சொன்னால் சார் மரியாதை, ரெண்டு தடவை சொன்னால் மரியாதை, மூணு தடவை சொன்னால் மரியாதை. நீங்கள் வந்து uncle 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 சொல்லி ஒரு 10 தடவை உங்களை சொல்கிறதே நீங்கள் ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணுறீங்க, இல்லை கேலி பண்ணுறீங்கன்னு ஆயிடுது இல்லை, கிண்டல் பண்ணுறீங்கன்னு ஆயிடுது இல்லை. அதுக்கு தான் அப்பான்றது வந்து இப்போ அம்மான்னு சொன்னாங்க சரிங்களா? நீங்களும் போய் உங்களுக்கு தெரியும், கையை கட்டிக்கிட்டு அம்மான்னா நீங்களும் தான் அம்மான்னு சொன்னீங்க, எல்லாரும் தான் சொன்னீங்க. அப்போ அந்த இடத்துல நீங்கள் ஜெயலலிதான்னு சொன்னீங்களா? சொல்லலை. மேடம்னு சொன்னீங்க. மேடம் கூட நீங்கள் இல்லை, அம்மானே சொல்லியிருக்கீங்க. அப்போ இந்த இடத்துல நீங்கள் அவர் வந்து அப்பான்னு அவங்க ட்ரெண்டு செட் பண்ணுறாங்க சார். அது வந்து மக்கள் ஏற்றுக்கிறது இல்லை சார். மக்கள் நினச்சாதான் அங்கே அம்மாவாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும். ஜெயலலிதாவே காலப்போக்கில் வந்து அம்மா நாங்கள் முதல்ல உடனே அம்மா இல்லை, ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வந்து அவங்க வந்து அம்மான்ற தோற்றமே அவங்க வந்துடுச்சு. பார்க்க எல்லாருடைய அம்மா எல்லாருக்கும் அம்மா மாதிரி இருந்தாங்க. அவங்க உடல் தோற்றமும் சரி எல்லாமே. ஒரு கட்டத்தில் தான் அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைவடையுது அம்மான்ற ஒரு வார்த்தை. எப்போ அவங்கள இறக்கிறதுக்கு ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்னாடி தான் அந்த அம்மான்ற அந்த இது வந்து பேர் எல்லாருமே சொன்னாங்க. கலைஞர் வித்தியாசமாக சொல்லுவார், அம்மையார்னு சொல்லுவார். அது ஒரு மரியாதை தானே தவிர கேலி கிண்டல் கிடையாது. வேற வந்து சொல்ல முடியாது, அவர் அம்மான்னு சொல்ல முடியாது, அப்போ மேடம்னு சொல்ல முடியாது ஆங்கிலத்தில். அதனால அம்மையார்ன்ற வார்த்தை சொன்னார். நான் சொல்ல வர்றது என்னன்னா, இவரே கூட எடுத்துங்க, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எடுத்துங்க, எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர்னு சொல்லியிருக்கிறார், தலைவர்னு சொல்லியிருக்கிறார். எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா எங்க அப்பா சொல்லியிருக்கிறாரா?